Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சுவையான முட்டை மசாலா கறி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. முட்டை மசாலா செய்கிறதுக்கு நான் முட்டையை வந்து நல்லா வேக வச்சு தோலெல்லாம் நீக்கிட்டு வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா முட்டையுமே ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சிடலாம். இப்போ தேவையான முட்டை எல்லாமே நான் வந்து ரெண்டு ரெண்டாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ முட்டை மசாலா கறிக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயங்க, அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு ஆறு முந்திரி பருப்பு ஒரு அரை மணி நேரமாக நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதையும் இந்த தண்ணியோடையே சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லிங்க, அதையும் சேர்த்துடலாம். அடுத்ததான் ரெண்டு பச்சை மிளகாய், அதையும் இது கூட சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஜீரக பொடி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அந்த தயிரை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் புளிப்புத்தன்மைக்காக. நீங்கள் தயிரை ஸ்கிப் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலா வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம முட்டை மசாலா கறி ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையெல்லாம் கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து மசாலா கறி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துடலாம். இப்போ கட் பண்ணி வச்ச முட்டையெல்லாம் எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். லைட்டாக கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்க போகிறேன். அந்த மஞ்சள் கரு வழியில் வந்துடாத அளவுக்கு நம்ம வறுத்தெடுத்துக்கணும்.
இந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம், அந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சா உங்களுக்கு கரெக்டாக வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து உங்களுக்கு ப்ரௌன் கலராக மாறி வரும். அப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் அந்த ரெண்டு பக்கம் ரெண்டு நிமிஷம் வச்சுட்டேன். இப்போ திருப்பி வச்சிடலாம். கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். ஏன்னா உங்களுக்கு வந்து மஞ்சள் கரு வந்து வெளியில் வர ஆரம்பிச்சுவிடும். கொஞ்சம் பொறுமையாக பண்ணோம்னா நமக்கு அது அப்படியே நல்லாவே ஒட்டிக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த சைடு திருப்பி வச்சு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம் நம்ம. இந்த அளவுக்கு கொஞ்சம் ப்ரௌனாக ஆனால் போதும். இது எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சிடலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையுமே வறுத்து தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே கடாயில் நம்ம இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா கறிக்கு கொஞ்சம் நீங்கள் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பட்டையை ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா சின்ன பட்டையை அதையும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு சின்ன பிரியாணியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இதுலையே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக நம்ம கிரேவிக்கு தகுந்த மாதிரி கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது நல்லாவே வதக்கி விடணும். ஏன்னா நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் பச்சையாக சேர்த்துருக்கோம். அதனால் பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடணும். ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா இது வதங்கட்டும். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு கால் கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், நிறைய சேர்க்க வேணாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும்.
இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச முட்டையெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லேசாக இதை கலந்து விட்டுறலாம். ரொம்ப போட்டு கிண்டிடக்கூடாது, மஞ்சள் கருவெல்லாம் வெளியில் வந்துடும். அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டுறலாம். இப்போ முட்டை சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இது மேலே கொஞ்சமாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ அடுப்பை வந்து நல்லா லோ சிம்மில் வச்சுட்டு லேசாக கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், சூப்பரான எக் கறி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான எக் கறி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான சுவையில் இருக்கும். இது வந்து நீங்கள் பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை மட்டும் வேக வச்சிட்டிங்க அப்படின்னா பத்து நிமிஷம் தான் உங்களுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். இது சாதத்து கூடவும் சேர்த்து சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்து கூடவும் ரொம்ப நல்லா இருக்குங்க ச தொட்டு சாப்பிடும்போது. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.